இரண்டு கேள்விகளை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ரெண்டுமே சுவாரஸ்யமான ஒரு விஷயமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். பட் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த கொஸ்டின்ஸ், இந்த அனாலிசிஸ், இந்த டிஸ்கஷன் இது எல்லாமே ஒரு உயர்தரமாக என்னை நான் யார் என்று உணர வைப்பதற்காக எடுத்துக்கொள்ளும் ஒரு முயற்சி தான் இந்த சத்சங்கம். பொதுவா வந்து very beginners, those who are highly likes and dislikes ஹெவியா இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்கும். ஸோ இனிஷியலி கர்மயோகம், பக்தி யோகம் இதன் வாயிலாக ஓரளவுக்கு மனம் சுத்திகரிக்கப்பட்டிருந்தால் நம்ம சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாம் ஓரளவு புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அல்லது சுத்திகரிக்க வேண்டும் என்ற ஆசையோடு திரும்ப திரும்ப கேட்டாலும் புரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. சரி, இப்ப கொஸ்டின் வந்து சுயம் பிரகாசத்தால் பிரகாசிக்கப்படுகின்ற ஒரு வஸ்து அந்த சுயம் பிரகாசத்திற்கே பிரகாசம் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கோம். அது புரிஞ்சுக்கிறது கஷ்டம். ஈஸியா எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, சூரியனால் பிரகாசிக்கப்படுகின்ற சந்திரன் சூரியனையே பிரகாசிக்க செய்து விட முடியுமா என்று கேட்டால் எப்படியோ அப்படித்தான். சரியா? இது எதுக்கு இப்படி இப்படிலாம் போட்டு குழப்பிட்டு இருக்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல், மனம், புத்தி இவைகளெல்லாம் உண்மையில் ஜட பொருட்கள். ஆனால் இவைகளுக்கு உணர்வுள்ளது போன்ற ஒரு தோற்றத்தை, ஒரு ஒளியை, ஒரு உணர்வை கொடுத்தது எதுன்னு கேட்டா, சுயம் பிரகாசமாக சுயமாக ஒளிந்து கொண்டிருக்கின்ற அல்லது சச்சிதானந்த ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவனுடைய, எப்படி சூரியன்ட்டு இருந்து ஒளி சந்திரன்ட்ட ரெஃப்ளெக்ட் ஆகுதோ அந்த மாதிரி, சூரியன் கிட்ட இருந்து சந்திரன் கிட்ட எப்படி ஒளி போகுதோ அந்த மாதிரி இந்த சுயம் பிரகாசமான ஆத்மா தான் இந்த உடல் மனம் புத்திக்கே ஒளி கொடுக்குது. அந்த உடல் மனம் புத்தியை வைத்து ஒளி கொடுத்தவனுக்கே நீ ஒளி கொடுத்து விட முடியுமா அப்படின்னு கேட்டா இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ அல்டிமேட்லி இதுல என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இந்த உடல் மனம் புத்தி இவற்றை கொண்டு உன் சுயஸ்வரூபத்தை உணர முடியாது அப்படிங்கிறதாங்க கான்செப்ட். நம்ம ஏற்கனவே கூட டிஸ்கஸ் பண்ணினோம். புத்தியின் கலப்பில்லாமல் உன் ஆன்மாவை உணர்வதுதான் சுத்தமான ஞானம். உன் புத்தியால் நான் ஞானி என்று உணர்ந்தால் அது ஞானமே கிடையாது. இதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? கிட்டத்தட்ட சேம் டாபிக்னுடைய ரெப்பிடேஷன் தான் திரும்ப திரும்ப நம்ம பேசிட்டு இருக்கோம். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, it is impossible அப்படின்னு நம்ம சொல்றோம். இது உடல் மனம் புத்தியை வச்சு உன்னை நீ புரிஞ்சுக்கிறதுன்றது இம்பாசிபிள். இது ஏன் இது தெரிஞ்சுக்கிறோம், இது தெரிஞ்சுக்கிறதுனால என்ன நன்மை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா பார்க்கணும்.
சரி, ஃபர்ஸ்ட் பேசிக்கலி இது நடிகன் வேஷம். ரொம்ப ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட் எனக்கு தோணுது. சரியா? இது இறுக்கி புரிஞ்சுக்கணும். ஏன்னா உதாரணம் இல்லாம எல்லாம் நம்ம எந்த ஒரு பெரிய கான்செப்டையும் புரிஞ்சுக்கவே முடியாது. அப்போ ஒரு நடிகன் இருக்கின்றான். அந்த நடிகன் ஒரு வேஷத்தை எடுத்துக்கொள்கிறான். அந்த வேஷத்தை எடுத்துக்கொள்ளும் போது அந்த வேஷத்திற்கென்று ஒரு உடல் கொடுக்கப்படும். இப்ப பிச்சைக்கார வேஷம் அப்படின்னா கிழிஞ்ச சட்டை போட்டுக்கிட்டு ஒரு நொண்டி நொண்டி நடக்கிற மாதிரி ஒரு உடல், ஒரு ஒரு மாயைக்காக, அந்த ஒரு சினிமாவுக்காக அந்த ஒரு உடல் கண்டிப்பா இருக்கணும். அப்படி இருந்தாதான் பிச்சைக்கார வேஷத்துல நடிக்க முடியும் அந்த நடிகனால. அந்த உடல் கண்டிப்பா வேணும். பிளஸ் அம்மா தாயே பிச்சை போடுங்க என்ற ஒரு ஃபீலிங்கை எக்ஸ்பிரஸ் பண்ணி என்ஜாய் பண்றதுக்கு உண்டான மனம் அப்படிங்கிறது ஒண்ணு வேணும். எங்க போய் பிச்சை எடுத்தா கிடைக்கும் அப்படின்னு சிந்திக்கிறதுக்கு உண்டான புத்தி அப்படிங்கிறதெல்லாம் வேணும். அப்போ ஒரு வேஷம் அப்படின்னு இருக்கும்போது இந்த உடல் தேவைப்படுகிறது, மனம் தேவைப்படுகிறது, புத்தி தேவைப்படுகிறது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், இந்த உடலும் மனமும் புத்தியும் வந்து ஜடம்னு சொன்னேன். இது என்ன ஜடம்னு சொன்னேன், இப்ப வந்து ஃபீல் பண்ணுதுங்கிற படம் எப்படி ஃபீல் பண்ணும்? ஃபீல் பண்ண முடியாதுங்க. அதாவதுங்க, அவன் வந்து ஒரு வேஷத்தை போட்டுட்டான். அந்த வேஷத்துக்கென்று ஒரு உடல் வந்தது. அது ஜடம்னு ஈஸியா புரிஞ்சுப்பீங்க. அந்த மனசு, அந்த மனசுன்றது என்னது? அம்மா தாயே பிச்சை போடுங்கள் என்று கேட்பது அப்படிங்கிறது தான். அல்லது மனசுங்கிறது குணங்கள்னு வச்சுக்கோங்களேன். தமோ குணம்னு வச்சுக்கோங்க, ரஜோ குணம்னு வச்சுக்கோங்க, சாத்விக குணம்னு வச்சுக்கோங்க. மனசுனாலே குணம்தான். புத்திங்கிறது டிசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உள்ளது. சரியா? இந்த மனம் எய்தர் ரஜோவோ தமோவோ ஏதோவா இருக்கு. பிச்சைக்காரனுக்கு பொதுவா தமோ குணம்னு வச்சுக்கோங்க. சரியா? பிச்சைக்கார வேஷம் அப்படின்னா சோம்பேறித்தனமான வேஷம் தானே, அதனால அது தமோ குணம் அப்படிங்கிறதுல இருக்கு. குணம்ங்கிறது என்னது? எகெயின் ஒரு ஸ்கிரிப்ட். இப்படி இப்படி பிஹேவ் பண்ணணும், தூங்கணும் அப்படின்றது அந்த நடிகனுக்கு இந்தந்த இடத்துல இப்படி இப்படி நடந்துக்கணும், இப்படி இப்படி நடந்துக்கணும், இப்படி இப்படி நடந்துக்கணும். தமோ குண கேரக்டர்னா இப்படிதான் நடந்துக்கணும், ரஜோகுண கேரக்டர்னா வேற மாதிரி எழுதி வச்சிருப்பான், சாத்விக கேரக்டருக்குன்னா வேற மாதிரி எழுதி வச்சிருப்பான். சரியா? சோ அந்த மாதிரி எழுத்து தான். எழுத்துங்கிறது ஜடம் தானே. இந்தந்த மாதிரிதான் டிசிஷன் எடுக்கிறோம் அப்படிங்கிற எழுத்தும் ஜடம் தானே. அப்போ இந்த ஜடம் உணர்வுள்ளது போல் தெரிகிறதே, அப்படியே பிச்சை எடுக்கும்போது அப்படியே ரியலா ஃபீல் பண்ணில எடுக்கிறான் அப்படின்னா, அந்த ரியலா ஃபீல் பண்ணி எடுக்கிறான்றப்ப நடிகரோட ஃபீல் தான் அது. மனசுக்கெல்லாம் ஃபீல் கிடையாது. நடிகர் சும்மா நாச்சுக்கும் இதற்கு ஃபீலை கொடுக்கின்றான். எதற்கு? பிச்சைக்காரனுக்கு. புத்திக்கு ஃபீலை கொடுக்கின்றான். சோ புத்தியை சிந்திக்கும் திறனை கொடுக்கின்றான், மனதிற்கு ஃபீலிங் உணர்வை கொடுக்கின்றான். இவைகளெல்லாம் கொடுத்தது யாருன்னா நடிகர் தானே கொடுக்குறான். இப்ப நடிகர்ங்கிறது இந்த இடத்துல சூரியன், வேஷம்ங்கிறது சந்திரன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நடிகன் தான் அதுக்கு ஒளியே கொடுக்குறான். இது ஒளி கொடுக்கறதுனாலதான் அதுக்கு உணர்வு உள்ளது போல் தெரிகிறது. இது கொடுக்கின்ற அந்த ஒளியை வைத்து நான் இதையே பார்த்து விட முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. சரி, முடியாது அப்படிங்கிறது பதில்.
இப்ப இந்த உலகத்துல ஒரு ஒரிஜினல் கான்சியஸ் இருக்கு. அதுதான் வந்து பல்லாயிரக்கணக்கான உடல் மனம் புத்தியில படுது. பல்லாயிரக்கணக்கான கண்ணாடிகளாக இருக்கக்கூடிய உடல் மனம் புத்தியில படுது. அந்த கண்ணாடி ரெஃப்ளெக்ட் ஆகி அந்தந்த உடல் மனம் புத்தியாக அது தெரியுது அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்போ இந்த சூரியனுடைய ஒளி சந்திரன்ல படுது அப்படின்னா, சூரியனுடைய மொத்த ஒளியும் சந்திரன்ல பட்டுச்சா அப்படின்னா இல்ல. சந்திரனுக்கு சூரியனுடைய மொத்த ஒளியில இவ்வளோண்டு பட்டது. இவ்வளோண்டு பட்டு ரெஃப்ளெக்ட் ஆன இந்த ஒளி சூரியனையே பிரகாசிக்க செய்ய முடியுமாங்க? அப்ப அதே மாதிரிதான் என்னுடைய ஆன்ம ஸ்வரூபத்திலிருந்து ஒரு ரெஃப்ளெக்டட் கான்சியஸாக இந்த உடல் மன புத்தி வந்திருக்கு. இப்ப ஆயிரக்கணக்கான கண்ணாடியில நான் ஒரு சின்ன கண்ணாடி துண்டு, அதனுடைய ஃபுல்லஸ்ட் கான்சியஸ்னஸ் வந்து இந்த கண்ணாடியில படும்போது இந்த கண்ணாடியிலேருந்து ரெஃப்ளெக்ட் ஆனது அப்படிங்கிறது ஒரு ரெஃப்ளெக்டட் கான்சியஸாக எனக்கு வருகிறது. இந்த reflected consciousness that is different. எது ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்க்கும் ஒரிஜினல் கான்சியஸும் வேற வேறையே இல்லைங்கிறத நம்ம அடிக்கடி பேசிட்டு இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுதான் அதுவா ரெஃப்ளெக்ட் ஆகி வருது. அப்ப இதுவும் அதுவும் வேற வேற கிடையாது. அப்போ அது உடல் மனம் புத்திக்கு உணர்வை கொடுத்தது, வேஷத்துக்கு உயிரோட்டமான ஒரு வேஷமாக மாற்றியது. ஒரு ஸ்கிரிப்டா இருந்தது உயிரோட்டம் உள்ளதாக மாறியது. எது மாறிச்சு? சுத்த சச்சித் பரபிரம்மன் தான் அப்படி மாறி இருக்கு. சரியா? ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் தான் இப்ப மாறி இருக்கு. இப்போ அந்த உடலோடு மனதோடும் புத்தியோடும் ஒட்டி கொண்டது யார்? ஒரிஜினல் கான்சியஸாக இருக்கின்ற நான், சூரியனாக இருக்கின்ற நான், சந்திரன் என்ற ஒரு சின்ன ஒளியாக மாறும்போது அந்த ஒளி வந்து இருக்கிற ஸ்கிரிப்டை ரெஃப்ளெக்ட் பண்ணுது. அந்த வேஷம் போட்டு நடிக்கிறான் தான் பெஸ்ட். பேசாம நடிகனுக்கே போயிடுறேன். நடிகன் வந்து பிச்சைக்கார வேஷம் போட்டதுக்கு அப்புறம் நடிகன் தான் பிச்சைக்கார வேஷனா இருந்தாலும் நடிகன் பிச்சைக்காரனாக முடியவே முடியாது எப்பயுமே. ஆனா என்ன நிலைமை ஆயிடுச்சு அப்படின்னா, அவன் தன்னை மறந்து பிச்சைக்காரன் என்றே நினைத்தான் என்ற கதை வருகிறது. நினைச்சது யாருங்க? நடிகன் வந்து பலாயிரம் வேஷங்களை நடிக்கிறான். அதுல ஒரு வேஷத்துல பட்ட ஒரு ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் மட்டும் இங்கே அறியாமல மாட்டிருக்கு. அப்போ ஒரிஜினல் கான்சியஸே அறியாமையில மாட்டிட்டுன்னு நினைக்கக்கூடாது. ஒரிஜினல் கான்சியஸ்னுடைய ரெஃப்ளெக்ஷன்ல ஒரு ரெஃப்ளெக்ஷன் அறியாமையில மாட்டிருக்கு. இப்ப எது அறியாமையில மாட்டிச்சோ அதுதான் தன்னைத்தான் உணர வேண்டும். இதுல இந்த ஸ்கிரிப்ட் என்ன பண்ணும்? இது உங்களுக்கு ஈஸியா புரியலன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல இல்ல, இப்போ ஒரு நடிகன் வந்து வில்லனா நடிச்சா என்னங்க, ஹீரோவா நடிச்சா என்னங்க, எந்த வேஷம் போட்டு நடிச்சாலும் அவன் தன்னை மறக்க போறதில்லை. அவன் தன்னை மறக்காத வரைக்கும் இந்த ஸ்கிரிப்ட் அவனை எந்த அளவிலும் பாதிக்க போறதில்லை. சரியா? அப்ப இந்த ஸ்கிரிப்ட் கண்டிப்பா இவனை பாதிக்கவே பாதிக்காது அப்படிங்கிறப்போ, இப்ப இவனை மறக்கடிக்கவும் இந்த ஸ்கிரிப்டால முடியாது. அப்ப நேச்சுரலி ஸ்கிரிப்ட் வந்து இவனை நினைக்க வைக்கவும் முடியாது. ஏன்னா அதெல்லாம் ஜடம். ஜடம் எப்படி ஒரு உணர்வுள்ள ஜீவனை இல்லாமல் செய்து விடுமா? ஒரு ஜடம் உணர்வுள்ள ஜீவனுக்கு உணர்வை கொடுத்து விடுமா என்று நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ஸ்கிரிப்ட் என்ன பண்ண போகுது? அது அது பாட்டுக்கு உட்கார்ந்துருக்கு. ஸ்கிரிப்ட்ல மயங்குனதுதான் பிரச்சனை. ஸ்கிரிப்ட் மயக்கல, ஸ்கிரிப்ட்ல மயங்குனான். ஸ்கிரிப்டுக்கு உணர்வு கிடையாது மயக்கிறதுக்கு. அப்ப ஸ்கிரிப்ட் ஜடம். ஸ்கிரிப்ட் அவனை மயக்கிடுச்சு அப்படின்னு சொன்னா உடல் மனம் புத்தி அவனை வந்து அஞ்ஞானி ஆக்கிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். உடல் மனம் புத்தி ஜடமாக இருக்கும்போது இந்த ஜடம் எப்படி இன்னொருத்தனை போய் மயக்கும்? இப்ப மயக்க முடியாது. அப்போ ஆனா இங்க வந்து ஒன்னாயிடுச்சே, எப்படி மயங்கியது? ரிஃப்ளெக்டட் கான்சியஸ் என்று அழைக்கப்படுகின்ற சித்தாபாஸ் மட்டும் மயங்கியது. எதுல? உடல் மனம் புத்தியில. இது உடல் மனம் புத்தியில மயங்கி ஒரிஜினல் சச்சித்தானந்த சுரூபமாக இருக்கின்ற தன்னை வெறும் அந்த பிச்சைக்கார வேஷமாவே நினைச்சிருச்சு, அல்லது உடல் மனம் புத்தியாகவே நினைச்சிருச்சு. அப்ப எது மறந்தது? சித்தாபாஸ் தான் மறந்தது. அப்ப எது நினைக்கணும் தான் யாருன்னு? சித்தாபாஸ் தான் புரிஞ்சுக்கணும். இங்கே இந்த உடல் மனம் புத்தி என்ன செய்கிறது? அப்போ இதை ஒளிர்வூட்ட முடியாது. பின்ன எதுக்குயா வந்து இத்தனை சத்சங்கம் பேசுறோம், டெய்லி டெய்லி உடல் மனம் புத்தியை வச்சுதானே நான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் இதெல்லாம் வேஸ்ட்டுங்கிறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கான டாபிக்கும் சேர்ந்து இதுல மிக்ஸ் ஆகும் பாருங்க. இன்னைக்கான டாபிக் என்ன மிக்ஸ் ஆகுது? கண்ணன் கீதையில சொல்லியிருக்கான், சத்துவ ரஜோ தமோ குணங்கள் 3 இருக்கு. 3மே வேஷம் தான், 3மே ஸ்கிரிப்ட் தான். ஆனா நீ வேஷம் போட்டு நடிக்கிறதுக்கு போகும்போது தமோ ரஜோத்தை செலக்ட் பண்ணாம சாத்வீகத்தை செலக்ட் பண்ணி நடி. நீ சாத்வீக வேஷம் போட்டு நடிக்கிற அப்படின்னு வச்சுக்கோ. முதல்ல பிச்சைக்கார வேஷம் போட்டான்ல, அது தமசிக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப வந்து ஹீரோ வேஷம் போட்டான்னு வச்சுக்கோங்க. அதாவது எல்லாருக்கும் நன்மை செய்பவர், லவ் ஆல் என்ற கேரக்டர்ல இருப்பவர் அப்படின்னு வச்சுப்போம். ஹீரோ வேஷத்தை போடு அப்படின்னு கண்ணனை வலியுறுத்துறான். நீ ஞானி ஆகணும்னா நீ கேரக்டரை மாத்து அப்படிங்கிறான். நீ கேரக்டரை மாத்துன்னு அவன் சொல்லிட்டான் அப்படிங்கிறதுனால இந்த ஜடமான ஸ்கிரிப்ட் அவனை உணர வச்ச போகுதா அப்படின்னா கண்டிப்பா இல்லை அப்படிங்கிறதுதான் உண்மை. சரியா? இது மயங்கியது, இது அதுவாக தன்னை உணர வேண்டும், அவ்வளவுதான் பிரச்சனை. சரியா? இது மயங்கியதற்கு ரஜோதமோ குணங்கள் காரணமா அப்படின்னு ரஜோதமோ குணம் மயக்கிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. ரஜோதமோ குணங்கள்ல இது மயங்கிடுது, சாத்வீக குணத்துல அவ்வளவு ஈஸியா மயங்க மாட்டேங்குது. அவ்வளவுதாங்க டிஃபரன்ஸ். அல்டிமேட்லி அது எப்பயுமே ஜடம்தான்.
இது ரஜோதமோ குணங்கள் வேஷம் போடும்போது ஈஸியா மயங்கிடுது. சாத்வீக வேஷம் போடும்போது ஈஸியா மயங்க முடியாது. நான் யார் என்பதை மறக்க முடியாது. ரஜோதமோ குணங்கள் போடும்போது தான் யார் என்பதை மறந்து விடுகிறது. இது மறந்துருச்சு அப்படிங்கிறதுனால அதுதான் மறக்கடிச்சிருச்சுன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா இது சுயம் பிரகாசம். சுயம் பிரகாசத்தை அது வந்து மறைக்க முடியுமா? அப்போ இது இதுவாகத்தான் தன்னை மறைத்து கொண்டது, தன்னை மறைத்து வேஷம்னு தப்பா புரிஞ்சுக்கிச்சு அப்படிங்கிறதான் நீங்க சொல்லணுமே தவிர அது வந்து பண்ணிடுச்சுன்னு சொல்லக்கூடாது. இப்போ இன்டர்நெட் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து பசங்கள்லாம் கெட்டு போறாங்க இன்டர்நெட்னால அப்படின்னு சொன்னா அது ரைட்டா தப்பா? 100% தப்பு. இன்டர்நெட் என்ன பண்ணுச்சு? ஸ்கிரிப்ட்னாலதான் இவன் மயங்கினான்னு சொன்னது எவ்வளவு முட்டாள்தனமோ அந்த மாதிரி இன்டர்நெட்னால இவன் கெட்டு போனான்னு சொன்னது. இன்டர்நெட் இருக்கு, அது நல்லதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நீ கெட்டதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணவனுடைய கோளாறு அவன் கெட்டு போனது. ஒரு கத்தி இருக்கு, அந்த கத்தியை வச்சு ஒருத்தன் கொலை பண்ணிட்டான். இப்போ கத்தி யாராவது பிளேம் பண்ண முடியுமா? இந்த கத்தினாலதாங்க இவன் கொலை பண்ணான் அப்படின்னு சொன்னா பைத்தியக்காரத்தனமா இல்ல? கத்தினாலேயா கொலை பண்ணான்? ஏன் அதே கத்தியை வச்சு 4 பேர் ஆபரேஷன் பண்ணி உயிரை காப்பாத்துறவங்களும் இருக்காங்கல்ல. கத்தியை ஏன்டா பிளேம் பண்ற, ஸ்கிரிப்டை ஏன்டா பிளேம் பண்ற? சோ நான் என்ன சொல்ல வரேன்னு தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஸ்கிரிப்ட் is a script, அது ஜடம், அது ஏன் பிளேம் பண்ணணும் நம்ம? Who has using it is the problem. குணங்களை அனுபவி, அதாவது குணங்கள்ல வேஷம் போட்டவன் மயங்கினான், திருப்பி அவனாதான் வெளியே வரணும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போ இவ்வளவு நேரம் நம்ம என்ன ப்ரூஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா, a script cannot make you live. ஒரு ஜடம் வந்து உனக்கு உணர்வு கொடுக்க முடியாது. அந்த ஜடத்துக்கு உணர்வு உள்ளது போன்ற தோற்றத்தை கொடுத்ததே அந்த பரபிரம்மம். அந்த பரபிரம்மத்தை இந்த இது வந்து போய் காட்டிடும் அப்படின்னு நினைக்கிறது சாத்தியம் இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசியிருக்கோம். சரி, இதனால என்ன நன்மை, எதுக்கு இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல நம்ம வந்து எந்த ஒரு பொருளையும் இந்த உடல் மனம் புத்தியை வச்சுதான் நம்ம உணர்றோம். இப்ப நீங்க யாரு அப்படிங்கிறத என் மனசால என் புத்தியால நான் உணர்றேன். ஓ, இது நீங்க, இது இவங்க, இது இந்த பொருள், இது இந்த போனு, இது பல்பு, இது கண்ணாடி. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே மனசு புத்தியால தான் உணர்ந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த மாயையில எல்லாத்தையுமே மனம் புத்தியை வச்சுதான் நம்ம உணர்ந்துட்டு இருக்கோம். ஆனா என்னை நான் உணர வேண்டும் அப்படின்னா புத்தியின் சகாயத்தால் அது முடியாதுன்னு புரிய வைக்கிறதுக்காக தாங்க இவ்வளவு நேரம் பேசுறோம். சரியா? இந்த பழக்கப்பட்ட மனசு என்ன ஆயிடும்னா, எல்லாத்தையுமே புத்தியை வச்சு ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணியே புரிஞ்சுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிற இந்த புத்தி, நான் யார் என்பதையும் இந்த புத்தியை வைத்தே நான் கண்டுபிடித்து விடுவேன் என்று முயற்சி செய்தால் அது நடக்காது.
புத்தியே வந்து இந்த சுயம் பிரகாசத்தின் ஒளியில் தான் ஒளிந்து கொண்டிருக்கிறது. சுயம் பிரகாசத்தின் ஒளியில் ஒளிந்து கொண்டிருக்கின்ற ஒளியை வைத்து வேறு எதையும் நீ கண்டுபிடித்து விடலாம். ஆனால் சுயம் பிரகாசத்தையே நீ கண்டுபிடித்து விட முடியுமா என்றுதான் நம்ம கேள்வி கேட்டோம். ரஜினி இருக்கான் அப்படின்னா அவன் ரோபோ படத்துல ஒரு ரோபோவை கிரியேட் பண்றான். அந்த ரோபோவை வச்சுக்கிட்டு பல விஷயங்களை அவன் சாதிக்கலாம். ஆனா அந்த ரோபோ இவனையே கண்டுபிடிக்குமா அப்படின்னு சொன்னா, இவனையே ரியலைஸ் பண்ணுமா, அல்லது அந்த ரோபோ ரஜினியாவே மாற முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது. சோ உன் புத்தியால் நீ உன்னை உணர முடியாது என்ற ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டது. இருந்தாலும் இது எவ்வளவு டெப்தா ஏன் பேசணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஹையர் லெவலுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம புத்தியை வச்சே ட்ரை பண்றோம். நான் யாரு, நான் யாரு, நான் ஆத்மா, நான் ஆத்மா, ஆத்மான்னு புத்தியை வச்செல்லாம் ட்ரை பண்ணக்கூடாது. ஸோ நான் இந்த உடல், மனம், புத்தி இவைகள் எல்லாம் சாத்விக குணத்துக்கு வரும்போது என்ன புரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இது ஜடம் அப்படின்னு யாருக்கு புரிஞ்சது? உடல், மன, புத்திக்கு எல்லாம் புரியாது. அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்க்கு புரியும், நீ சாத்விக குணத்துல இருந்தா. சரி, அதனால கண்ணன் சாத்விக குணத்துக்கு வா அப்படின்னு கேட்கிறான். இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கும்போது, பகவத்கீதை எல்லாம் படிக்கும்போது, சத்சங்கெல்லாம் கேட்கும்போது ரெஃப்ளெக்டட் கான்சியஸுக்கு தான் இன்னான் என்று புரிய வேண்டும். அது புரிந்த மாத்திரத்தில் ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் ஃபீல் பண்ணும்போது அது ஞானியா மாறிடுது. புத்திக்கு புரியலையே, புத்திக்கு புரியலையேன்னா புத்திக்கு புரியாது. ஏன்னா புத்தி ஒரு ஜடம். அதுக்கு உணர்வு எங்கிருந்து வந்ததோ அதை எப்படி இது காட்டும் என்ற அடிப்படையில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் டெப்தா இது இந்த செஷனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஃபுல் ஹையர் நாலேஜ் எல்லாம் எனக்கு எல்லாம் புரிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் மாயை, என்னுடைய அதிஷ்டானத்தால் இந்த மாயை ஒளிந்து கொண்டிருக்கிறது, எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஜஸ்ட் எதையுமே அந்த மனசையும் புத்தியையும் நீங்க இயக்காம இருக்கிறதுக்கு நீங்க மனசையும் புத்தியையும் யூஸ் பண்ணுங்க. என்னப்பா சொல்ற, மனசையும் புத்தியையும் இயக்காம இருக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்க அப்படின்னா, ஈகோ அப்படிங்கிறது இருக்கிறதுனாலதான் அன்னெசரியா எக்கச்சக்கமா எல்லாத்தையுமே ஓட்டிட்டு இருக்கு. நீ இந்த ஈகோ அப்படிங்கிறத விட்டுட்ட அப்படின்னா, இந்த வேஷத்தை வேஷம்ன்றதே புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னா, தேவையான தாட்ஸ் தேவையான வேலைக்கு அதுவா வரப்போகுது, அதுவா நடக்க போகுது எல்லாமே. நீ ஏன் எதுவுமே பண்ண வேண்டாம். ஏனென்றால் நீ அந்த ஸ்டேட்ல தான் நான் வந்து என்ன உணர முடியும் அப்படிங்கிற நான் புத்தியையும் மனசையும் நான் ஓய்வளிக்கும் போது என்னை நான் உணர முடிகிறது. அப்ப புத்தி மனசை அப்ப தேவையே இல்லையான்னு இல்லை. சாத்வீக குணத்துக்கு வர்றதுக்கு இந்த ஸ்கிரிப்சர்ஸ்ல இருக்கக்கூடியதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு புத்தி யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா கடைசியில் அந்த புத்தியே காட்டி கொடுக்குமானா புத்தியே காட்டி கொடுக்காதுன்ற அந்த விஷயத்தையும் சேர்ந்து புரிந்து கொள்ள வேண்டிய நோக்கத்தை தான் இங்கே வலியுறுத்தி இருக்கின்றோம்.
என்னை உணர்வதற்கும் புத்தியை நீங்க 1000 தான் யூஸ் பண்ணாலும் உங்களால புரிஞ்சுக்க முடியாது. அதனால் அது தேவையில்லை என்பதற்காக நம்ம இதை சொல்லியிருந்தோம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஓகேவா? I think போதும்னு நினைக்கிறேன். இப்ப நெக்ஸ்ட் இன்னைக்கு சாத்விக ரஜோ குணம் 3 குணத்துல ஏன் கண்ணன் வலியுறுத்தினா அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. அந்த கொஸ்டின் கிட்டத்தட்ட நான் இதுலயே ஆன்சர் சொல்லிட்டேன். தமோ ரஜோ வேஷங்கள்ல இருக்கும்போது தமோ ரஜோ குணங்கள் வந்து இந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ அஞ்ஞானி ஆக்கல. தமோ குணங்கள்ல தமோ ரஜோ குணங்கள்ல வேஷம் போட்டு இருக்கும் போது ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் தன்னை மறந்து மயங்கி அதுல போய் ஒட்டிக்கிச்சு. அது இதை பிடித்திழுக்கவில்லை, இது போய் அதுல ஒட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்றேன். எந்த சுயம் பிரகாசத்தின் ஒளியோடு அந்த ஸ்கிரிப்ட்ல பட்டுதோ அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ், அந்த ஒரு சித்தாபாஸ் மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த குணத்தோட போய் ஒட்டிக்கிச்சு, மனசுல போய் ஒட்டிக்கிச்சு, ஜடத்துல போய் ஒட்டிக்கிச்சு, ஜடம் போய் நானும் நினைச்சுக்கிச்சு என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இப்ப கண்ணன் எதற்காக வந்து ரஜோதமோ குணங்களை விட்டுட்டு சாத்விக் வா அப்படின்னு கூப்பிடுறான் அப்படின்னா, நீ சாத்விக் குணத்துக்கு வந்தா மட்டும்தான் அந்த அதாவது நீ ஒட்டிட்டு இருக்கையில அந்த ஒட்டிட்டு இருக்கிற நீ கொஞ்சமாவது வெளியே வர முடியும். அல்லது நீ சாத்விக குணத்திலேயே இருக்கும்போது அவ்வளவு ஈஸியா வேஷம் போய் நானும் நினைக்க முடியாது. அல்லது நீ ஒட்டிட்ட ஏற்கனவே, நீ வேஷத்தை மாத்து. நீ ஹீரோ வேஷம் போடும்போது லவ் ஆல் சமபாவனா இந்த மாதிரி அந்த ஒரு டெக்னிக்கான வேஷம் போடும்போது உன்னை ரியலைஸ் பண்றதுக்கு ஈஸின்னு அர்த்தம். சிம்பிளா பகவத்கீதை படி சொல்லிடுறேங்க. பகவத்கீதையில கண்ணன் வந்து ரஜோ தமோ குணங்களை விட்டுட்டு சாத்விக் வான்னு சொன்னான். ஆனா சாத்விக் குணத்தை ஞானம்னு எங்கேயுமே சொல்லல. இந்த குணமே ஞானம்னு எங்கேயுமே சொல்லல. அதுக்கப்புறமும் ஒரு ஸ்டெப் சொன்னானா இல்லையா? சாத்விக்கும் கூட அஞ்ஞானம்தான், ஆனால் அந்த அஞ்ஞானத்தை நிவர்த்தி செய்வதற்கு சாத்விக் உதவும் என்பதால் நீ சாத்விக்கு வர சொன்னேன், நீ குணா தீர்த்தனானால் தான் ஞானி என்று கண்ணன் உரைக்கின்றான். அப்ப முக்குணங்களையும் கடந்த நிலை அப்படின்னா முக்குணங்களையும் ஒட்டாத நிலை. கடந்த நிலையில எங்கேயோ போயிட்டான்னு இல்ல, முக்குணத்திலையும் இருந்தாலும் நீ ஒட்டாம இருந்தேன்னா நீ ஞானிதான். அப்ப நீ வில்லனா இருந்தா கூட நீ அதுல ஒட்டாம இருந்தேன்னா நீ ஞானிதான். நீ என்ன வேஷம் வேணா போட்டுக்கோ, அந்த வேஷத்துல நீ ஒட்டாம இருந்தேன்னா ஞானிதான் என்ற இந்த கருத்துக்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும்போது மிக சுலபமாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கண்டிப்பாக சாத்விக் குணம் வளர்க்க வேண்டியது அவசியமே என்றாலும் சாத்விக் குணமே ஞானத்தை கொடுக்காது என்று. அது வரைக்கும் டிராவல் பண்ண நீ அதுக்கு அப்புறமும் குணம் உன்னை எதுவும் செய்ய முடியாது.
சிதாபாஸ் தான் தன்னை உணர வேண்டும். எது மயங்கியதோ அதுவே தான் தெளிய வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம பிரத்யட்ச அனுமான ஆகமா அப்படின்னுலாம் வந்து நம்ம நிறையவே பேசணும். அப்போ நீ பிரம்மண்டா இதெல்லாம் மாயடா அப்படின்னு ஆகமத்தை யார் உணர போறாங்க? சிதாபாஸ் உணர போது. அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் டக்குன்னு அந்த ஆகமத்தை ரியலைஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்த செகண்ட் அது ஞானி தான். அல்லது அட்லீஸ்ட் அனுமான பிரமாணத்தால கூட அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் ரியலைஸ் பண்ணும்போது அது ஞானி ஆயிடுது. அப்போ அந்த இது who is got into ignorance and who is getting realization அப்படின்னா அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ், சிதாபாஸ் என்று அழைக்கப்படுகின்ற அந்த reflected consciousness has got into ignorance and it has got into realization. அது அதுவாக ரியலைஸ் செய்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ the total intention என்ன அப்படின்னா, மனசும் புத்தியையும் சுத்திகரிக்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் நம்ம போட்டிருக்கோம். பியூர் மைண்ட்ல இருக்கும்போது டக்குன்னு புரியும். இம்பியூர் மைண்டுன்னா ரஜோதம குணம், பியூர் மைண்டுன்னா சாத்விக் குணம், அவ்வளவுதான். பட் அது வந்து அந்த ஒளியை வந்து ஆஸ் it is அப்படியே ரெஃப்ளெக்ட் ஆகும்போது இந்த இது ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது புரியுது. ஒரிஜினல் கான்சியஸ்லேருந்து ரெஃப்ளெக்ட் ஆகி தான் இது வருது அப்படின்றது புரியுது. இம்பியூர் மைண்ட்ல படிச்சு ரெஃப்ளெக்ட் ஆகும்போது அது வேற மாதிரி ரெஃப்ளெக்ட் ஆகுறதுனால இது மயங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றாலும் அது மயக்குச்சுன்னு சொல்லாதீங்க, இது மயங்கிடுது அப்படின்னு சொல்லுங்க. இவ்வளவுதாங்க மேட்ரு. ஸோ தேர்ஃபோர் நம்ம ஓரளவுக்கு டெப்தா புரிஞ்சிருக்கோம். ஒரு ஹையர் லெவலுக்கு நீங்க டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் புத்தியை குடஞ்சிக்கிட்டே இருந்து இந்த புத்தியை வச்சு நான் என்னை கண்டுபிடிச்சிருவேன் என்ற முயற்சியை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது சொல்லப்பட்டது என்று புரிந்து கொண்டால் மட்டும் போதுமானது. So this is my answer.